தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். ஹாங்காங் தீ விபத்தில் உயிரிழப்பு 44 உயர்வு, 279 பேர் இன்னும் காணவில்லை என தகவல். ஹாங்காங்கின் தாய்பு பகுதியில் உள்ள பொது வீட்டு வளாகத்தை சூழ்ந்த பெரும் தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் அதிகாரிகள் வெளியிட்ட தகவலின்படி இதுவரை குறைந்தது 44 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 279 பேர் காணாமல் போயுள்ளனர். பலர் கட்டிடங்களுக்குள் சிக்கியிருக்கலாம் என்ற அச்சத்தால் மீட்புப் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. தீ மிக வேகமாக பரவியதற்கு காரணமாக எரிபொருள் தன்மை கொண்ட கட்டுமான பொருட்கள், குறிப்பாக கன்னிவலை மற்றும் பிளாஸ்டிக் சீட்டுகள் பயன்படுத்தப்பட்டதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதனையடுத்து அந்த கட்டுமான நிறுவனத்தின் 3 உயர் பதவியிலான அதிகாரிகள் கொலை குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இந்த நிகழ்விடத்திலிருந்து வெளியான காட்சிகளில் ஒன்றுக்கொன்று அடுத்ததாக அமைந்துள்ள 5 கட்டிடங்கள் தீக்கிரையாகி இருப்பது தெளிவாக பதிவாகியுள்ளது. பல அபார்ட்மெண்ட்டுகளின் ஜன்னல்கள் வழியாக நெருப்பு வெடித்தெழ தீயணைப்பு படையினர் உயரமான லாட்டர் வண்டிகளின் உதவியுடன் தீயை கட்டுப்படுத்த முயன்றனர். இந்த பேரழிவு கட்டிடத்தின் வெளிப்புறத்தில் நிறுவப்பட்டிருந்த மூங்கில் கட்டமைப்பு மற்றும் பச்சை நெட்டிங் வழியாக தீ பரவியதாலேயே பெரும் அளவிற்கு உயர்ந்ததாக கூறப்படுகிறது. அந்த பொது வீட்டு திட்டத்தில் மொத்தம் 8 கட்டிடங்கள், சுமார் 2000 அபார்ட்மெண்ட்டுகள் உள்ளன. சம்பவத்துக்கு பிறகு வெளியிடப்பட்ட முதல் அதிகாரப்பூர்வ அறிக்கையில் அரசு 4 மரணங்களை உறுதிப்படுத்தி 3 மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. இதில் இருவர் தீவிர நிலையில் உள்ளனர். பாதிப்பு ஏற்பட்டுள்ள தாய்பு பகுதி நியூ டெரிட்டரிஸ் பகுதியில் சீனாவின் ஷென்ஜன் எல்லைக்கு அருகில் அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 23.79. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 82.05. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 89.23. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 307.71. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.16 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 470 ரியால்கள், ஒரு பவுன் 3760 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 11,710 என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் 93,680க்கும் விற்கப்படுகிறது.